வணக்கம். இந்த ஒயர் பேஸ்கெட்டெல்லாம் நம்ம போட்டால் கிராஸ் கட்டாக இல்லை கண்டு ஒயரில் போட்டாலும் ஃபுல்லாக நீளமாக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லுமே நம்ம நல்லா சொருகி பேஸ் எல்லாம் சொருகி எப்படிங்கிறத இதில் காட்டியிருக்கிறேன். அதை இப்போ இதில் இந்த ப வீடியோவில் நம்ம பார்க்கலாம் எப்படி சொருகியிருக்கிறேன்னு. வாங்க, இந்த மாதிரி பாருங்கள், பேஸில் எல்லாமும் ஃபுல்லும் அந் கிராஸ் கட்டில் வந்து கொஞ்சம் நடுவுல எல்லாம் எக்ஸ்ட்ரா நீளமாக வந்துடும். அந்த ஒயரெல்லாம் கட் பண்ணி வேஸ்ட்டாக போடுறதுக்கு நான் பேஸ் ஃபுல்லும் சொருகிடுவேன். இப்போ இது பாருங்கள், இந்த நடுவில் நீளமாக இருக்கிறது எல்லாம் தான் எக்ஸ்ட்ரா இருக்கிறத சொருகி, ஆனால் கீழே வரைக்கும் வர்ற மாதிரி விட்டு தான் கட் பண்ணுவேன். அதையும் சுற்றி எல்லாமே சொருகிடுவேன். இதெல்லாம் இப்போ இருக்குது இல்லையா, எக்ஸ்ட்ரா இருக்கிறது தான் பேஸில் சொருகியிருக்கிறேன். ஆனால் இதையெல்லாம் இந்த இந்த சைடு இப்படி கிராஸாக வந்தால் அந்த சைடு அப்படி கிராஸாக ஃபுல்லுமே ஃபுல்லும் சொருகிடுவேன். அப்போ வந்து basket நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான். அதான் எந்த அளவு நான் விட்டுருக்குறேன் ஒயரு அப்படிங்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு சொ சொருகுனா போதும். பட் நிறையா சொருகணும்னா இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும் பாருங்கள். அதுதான் ஃபுல்லும் சொருகி முடிச்சுட்டு இன்னும் உள்ளே அந்த பிசுறெல்லாம் நான் இன்னும் கட் பண்ணல. அது கொஞ்சம் நம்ம நேராக இந்த மாதிரி திருப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், நல்லா டைட்டாக ஆகிறதுனால. பட் கஷ்டப்பட்டு எல்லாம் திருப்பிட்டு லேசாக ஏதாவது கல் மாதிரியோ இல்லை அந்த பூரி பலகையெல்லாம் இருக்குதுல்ல சின்னதாக, அதை வச்சு நல்லா தட்டி ஷேப்பெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் இப்படி ஆகும். நல்லா ரெடி பண்ணிவிட்டு உள்ளெல்லாம் அந்த பிசுறெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நம்ம நல்லா கையில் இழுத்து வச்சு லாஸ்ட்டில் எல்லா ஃபுல்லும் அந்த பிட் எல்லாமே பூராமே நம்ம கட் பண்ணிடணும். அப்போ தான் நீட்டாக எல்லாம் இருக்கும். இந்த சைடு ஃபுல்லும் கட் பண்ணிட்டேன். மூணு சைடு கட் பண்ணிட்டேன். ஒரு சைடு மட்டும் காமிக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இங்கே சைடில் ரெண்டையும் கட் பண்ணியாச்சு. இந்த சைடும் சைடில் ரெண்டு சைடும் ஒரு சைடும் கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் மாத்திரம் வச்சுருக்கிறேன். சிசர்ஸில் எப்படி நான் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு நல்லா கீழே வரைக்குமே எவ்வளோ வருதோ அவ்வளோ சொருகிட்டு பேஸ் எல்லாமும் சொருகி அது பாருங்கள், அதோட அதோட கரெக்டாக வச்சுருக்கிறேன். அது திருப்பி அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா இழுத்துடணும், ஒன்று ஒன்று மடங்கிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். அந்த பிசுறு ஃபுல்லும் நீட்டாக ஃபுல்லும் சுற்றி வர எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் கைப்பிடி போடணும். இந்த மாதிரி சிசர்ஸ் தான் வச்சுருப்பேன் பாருங்கள். கொஞ்சம் பெண்டாக இருக்குது இல்லையா, அந்த டிப்பில் வந்து கொஞ்சம் பெண்டான மாதிரி கிடைக்கும். குட்டியாகவும் இருக்கணும். இந்த மாதிரி உள்ளே வந்து சொருகுனதை கட் பண்ணுறதுக்குன்ட்டே நம்ம வந்து குட்டி சிசர்ஸாக வச்சுக்கணும். ஒயர் கூட போடையில் பெரிய சிசர்ஸில் கட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி உள்ள கையை உள்ளே விட்டு நம்ம கட் பண்ணுறப்ப சின்னதாக அதுவும் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரியே கிடைக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ எப்படி கட் பண்ணுறோன்னு பார்க்கலாம் பாருங்கள். நீட்டிட்டு நீட்டிட்டு கொஞ்சம் இதுக்கு மேலே நம்ம சொருகவே முடியாது இல்லையா, அதை நல்லா கொஞ்சம் இழுத்துக்கணும். அதை திருப்புனப்போ கொஞ்சம் மடங்கி இருக்கும், அந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு கரெக்டாக நாட்டையெல்லாம் கட் பண்ணிடக்கூடாது. அந்த வெளியில் நீட்டிட்டு இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணிடணும். எல்லா பிசுறுகளையுமே கட் பண்ணிடணும். பேஸை சொருகி இருக்கிறோம்ல, அதில் வர்றது ரெண்டு சைடும் எல்லாமே கட் பண்ணணும். சும்மா காமிக்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு மாத்திரம் நான் இப்போ கட் பண்ணி கா கா காட்டிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஃபுல்லும் நான் எடுத்து கட் பண்ணிடுவேன். பேஸெல்லாம் சொருகுனதும் நீள நீளமாக நிற்கிது இல்லையா பாருங்க, அதை எல்லாமே இழுத்து கட் பண்ணிடணும். கொஞ்சம் லேசாக இழுத்துடணும், ஏன்னா மடங்கி மடங்கி இரு இருந்தாலும் இருக்கும் திருப்புறப்ப, அதுக்காக இந்த மாதிரி ஃபுல்லுமே ரெண்டு சைடும் அந்த சைடும் அப்புறம் திருப்பி வச்சு கட் பண்ணிடணும். பேஸ் ஒயரையும் கரெக்டாக வந்து போட்டோம்னா நமக்கு அது கழண்டு வர மாதிரி இருந்தாலும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலேயே எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம சொருகிட்டோம்னா மறுபடியும் இந்த மாதிரி க லாஸ்ட்டில் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் எல்லாமே அந்த கார்னரில் அதெல்லாமே இந்த மாதிரி இழுத்து இழுத்து எல்லாம் வச்சு கட் பண்ணி பூராமே நெகு நெகுன்னு பண்ணிட்டேன். கையில் நம்ம தொட்டு தொட்டு இப்படி பார்த்துக்கணும், பூ பூரா கட் பண்ணிட்டோமா, ஏதாவது பாக்கி இருக்குதா அப்படின்னு நம்ம நல்லா கட் பண்ணிக்கணும். கட் பண்ணதுக்கப்புறம் லேசாக எல்லா சைடும் நல்லா லேசாக தட்டிக்கணும். சின்ன அந்த இஞ்சி பூண்டு தட்டுற கல் மாதிரிலாம் வச்சுருக்கோம்ல, அதில் கூட தட்டிக்கலாம். லேசாக வந்து ஸ்லாப் மேலே வச்சு நல்லா தட்டிட்டோம்னா அப்படியே இந்த மடங்கி மடங்கி இருந்ததெல்லாம் நீ சரியாகி பாக்ஸ் மாதிரி ஆயிடும். அதனால தான் இந்த மாதிரி வருது. இனிமேல் தான் நான் கைப்பிடியே போடுவேன். பாருங்கள், கட் பண்ணி போட்டதெல்லாம் அந்த சைடு கிடக்குது. அதுதான் இந்த மாதிரி நீட்டாக பண்ணியிருந்ததுக்கப்புறம் தான் கைப்பிடியே போடுவேன். பாக்ஸ் மாதிரி வந்துடும். கைப்பிடி போட்டுட்டு திருப்பி உள்ளேயே தான் சொருகுவோம், நேராலாம் திருப்புறதில்ல, த தலைகீழாலாம் திருப்புறதில்ல. அப்படியே உள்ளே கை விட்டு தான் சொருகணும். அப்போ கொஞ்சம் மடங்கும் கூட. எல்லாம் அதையும் சொருகி எல்லாம் அந்த பிசுறெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் அது அதுக்கப்புறமும் அந்த ஷேப்பெல்லாம் பண்ணி கொஞ்சம் லேசாக தட்டிட்டோன்னா basket இப்படியே இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்லா அகலம் எல்லாமே நல்லா இருக்குது.
இது வந்து ஃபோர் பை ஃபோர் அப்புறம் டபுள் பார்டருங்கிறனால அந்த அந்த அன்ஈவனாக அந்த ஒரு லைன் அப்படி வரும். அதை தான் இப்போ காட்டிகிட்ருக்கிறேன் பாருங்கள். அந்த கீழே அந்த கார்னர் திருப்புற நாட் அந்த லைன் ஃபுல்லும் சாதா முடிச்சே ஒரு அந்த இந்த கார்னர் டு அந்த கார்னர் போடுறதுனால அந்த லைனும் அதுக்கு கீழே லைனும் நமக்கு அன்ஈவனாக கொஞ்சம் அந்த கேப் மட்டும் அப்படி தெரியும் இல்லையா. பாக்கி எல்லா இடமுமே நல்லா பேட்டர்ன் தான். ஹேண்டில் வந்து இதுவும் அஞ்சு ஒயர் தான் போட்டிருக்கிறேன். மூணு க்ரீன் ஒயரும் ரெண்டு எல்லோ ஒயரும் கலந்து போட்டிருக்கிறேன். பேட்டர்ன் எங்கேயுமே மாறாமல் எல்லாம் ஒரே மாதிரி வந்திருக்குது. நீட்டாக இருக்குது பாருங்கள். சின்ன சைஸ் கூட போட்டிருந்தாங்க எல்லாம் யூடியூப்பில் நிறைய பேர். நான் கொஞ்சம் இந்த பெரிய சைஸாக போடலான்னு போட்டிருக்கிறேன். ஃபுல் டுட்டோரியல் கண்டிப்பாக சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ மெஷர்மெண்ட் பார்க்கலாம். டுவெல், அதுக்கப்புறம் தேர்ட்டீனுக்கு பக்கமாக இருக்குது. தேர்ட்டீன் இன்ச்சஸ்ன்னு வச்சுக்கலாம். லெங்க்த்து டுவெல் பாயிண்ட்டு ஃபைவை விட அதிகமாக இருக்குது. டுவெல் பாயிண்ட் எயிட் என்ன, அதனால் தேர்ட்டீன் இன்ச்சஸ். இது செவன் இன்ச்சஸ். அகலம் வந்து seven inches. Height eleven eleven inches இருக்குது ஹைட்டு. நல்லா நான் தாராளமான நல்லா கொஞ்சம் பிக் சைஸ் basket தான் இதுவும். சூப்பராக இருக்குது. ஃபுல் டுட்டோரியல் பார்த்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி நீங்கள் கண்டிப்பாக ஈஸியாக போட்டுற முடியும். பேஸ்கெட்டோட ஃபுல் வியூ பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. எல்லா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை. Thank you.